கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும். லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 61வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். ஏசாயா மேல் இருந்தவர் யார்? கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர். யாருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் ஏசாயாவை அபிஷேகம் பண்ணினார்? சிறுமைப்பட்டவர்களுக்கு. யாருக்கு காயம் கட்டுதலை கூற கர்த்தர் ஏசாயாவை அனுப்பினார்? இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு. யாருக்கு விடுதலையை கூற கர்த்தர் ஏசாயாவை அனுப்பினார்? சிறைப்பட்டவர்களுக்கு. யாருக்கு கட்டவிழ்த்தலை கூற கர்த்தர் ஏசாயாவை அனுப்பினார்? கட்டுண்டவர்களுக்கு. கர்த்தருடைய எந்த வருஷத்தை கூற ஏசாயா அனுப்பப்பட்டார்? அனுக்கிரக வருஷத்தை. நம்முடைய தேவன் எதை சரி கட்டுவார்? நீதியை. கர்த்தருடைய எந்த நாளை கூற ஏசாயா அனுப்பப்பட்டார்? நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளை. எவர்கள் அனைவருக்கும் ஆறுதல் செய்ய ஏசாயா அனுப்பப்பட்டார்? துயரப்பட்ட அனைவருக்கும். எங்கே துயரப்பட்டவர்களை சீர்படுத்த ஏசாயா அனுப்பப்பட்டார்? சீயோனில். துயரப்பட்டவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக எதை கொடுக்க ஏசாயா அனுப்பப்பட்டார்?
சிங்காரத்தை. துயரப்பட்டவர்களுக்கு துயரத்துக்கு பதிலாக எதை கொடுக்க ஏசாயா அனுப்பப்பட்டார்? ஆனந்த தைலத்தை. துயரப்பட்டவர்களுக்கு ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக எதை கொடுக்க ஏசாயா அனுப்பப்பட்டார்? துதியின் உடை. கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டினவர்கள் யார்? சீயோனில் துயரப்பட்டவர்கள். கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின சீயோனில் துயரப்பட்டவர்கள் எப்படி அழைக்கப்படுவார்கள்? நீதியின் விருட்சங்கள். சீயோனில் துயரப்பட்டவர்கள் எவைகளை கட்டுவார்கள்? நெடுங்காலமாய் பாழாய் கிடந்தவைகளை. சீயோனில் துயரப்பட்டவர்கள் எவைகளை எடுப்பிப்பார்கள்? பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை. பாழான பட்டணங்கள் எது முதல் இடிந்து கிடந்தது? தலைமுறை தலைமுறையாய். சீயோனில் துயரப்பட்டவர்கள் தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை எப்படி கட்டுவார்கள்? புதிதாய். தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுபவர்கள் யார்? சீயோனில் துயரப்பட்டவர்கள். சோதனை கேள்வி 1. யாருக்கு நற்செய்தியை பிரசங்கிக்க கர்த்தர் ஏசாயாவை அபிஷேகம் செய்தார்? நொறுங்குண்டவர்களுக்கு, சிறுமைப்பட்டவர்களுக்கு, சிறைப்பட்டவர்களுக்கு, கட்டுண்டவர்களுக்கு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். சீயோனில் துயரப்பட்டவர்களின் மந்தைகளை மேய்ப்பவர்கள் யார்? மறுஜாதியார். சீயோனில் துயரப்பட்டவர்களுக்கு அந்நிய புத்திரர் யாராயிருப்பார்கள்?
பண்ணை ஆட்கள், திராட்சை தோட்டக்காரர். சீயோனில் துயரப்பட்டவர்கள் கர்த்தருக்கு யாரென்று சொல்லப்படுவார்கள்? கர்த்தரின் ஆசாரியர் என்று. சீயோனில் துயரப்பட்டவர்கள் நமது தேவனுடைய யாரென்று சொல்லுவார்கள்? பணிவிடைக்காரர். சீயோனில் துயரப்பட்டவர்கள் எதை அனுபவிப்பார்கள்? ஜாதிகளின் செல்வத்தை. சீயோனில் துயரப்பட்டவர்கள் எதை கொண்டு மேன்மை பாராட்டுவார்கள்? ஜாதிகளின் மகிமையை கொண்டு. சீயோனில் துயரப்பட்டவர்களின் வெட்கத்துக்கு பதிலாக வருவது எது? இரண்டத்தனையாய் பலன். சீயோனில் துயரப்பட்டவர்களின் லட்சைக்கு பதிலாக எதில் சந்தோஷப்படுவார்கள்? தங்கள் பாகத்தில். சீயோனில் துயரப்பட்டவர்கள் லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவது நிமித்தம் என்ன அடைவார்கள்? இரட்டிப்பான சுதந்திரம். சீயோனில் துயரப்பட்டவர்கள் லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவது நிமித்தம் எங்கு இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள்? தங்கள் தேசத்தில். சீயோனில் துயரப்பட்டவர்களுக்கு உண்டாவது என்ன? நித்திய மகிழ்ச்சி. கர்த்தர் எதை விரும்புகிறார்? நியாயத்தை. தகனபலி எதினால் இடப்பட்டது? கொள்ளை பொருளினால். கர்த்தர் எதை வெறுக்கிறார்? கொள்ளை பொருளினால் இடப்பட்ட தகன பலியை. கர்த்தர் சீயோனில் துயரப்பட்டவர்களுடைய எதை உண்மையாக்குவார்?
கிரியையை. கர்த்தர் சீயோனில் துயரப்பட்டவர்களோடே என்ன பண்ணுவார்? நித்திய உடன்படிக்கை. சீயோனில் துயரப்பட்டவர்களின் சந்ததி எங்கே அறியப்பட்டிருக்கும்? ஜாதிகளின் நடுவில். சீயோனில் துயரப்பட்டவர்களின் சந்தானம் எங்கே அறியப்பட்டிருக்கும்? ஜனங்களின் நடுவில். யாரை பார்க்கிறவர்கள் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார்கள்? சீயோனில் துயரப்பட்டவர்களின் சந்ததியை. ஏசாயா கர்த்தருக்குள் எப்படி மகிழ்ந்தார்? பூரிப்பாய். சோதனை கேள்வி 2. கர்த்தர் எதை விரும்புகிறார்? நியாயத்தை, தகன பலியை, பழி வாங்குதலை, உடன்படிக்கையை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ஏசாயாவின் தேவனுக்குள் களி கூர்ந்திருக்கிறது எது? ஏசாயாவின் ஆத்துமா. ஏசாயாவின் ஆத்துமா யாருக்குள் களி கூர்ந்திருந்தது? தேவனுக்குள். மணவாளன் எவைகளினால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுகிறான்? ஆபரணங்களினால். மணவாட்டி எவைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்ளுகிறாள்? நகைகளினால். தேவன் ஏசாயாவுக்கு எவைகளை உடுத்தினார்? இரட்சிப்பின் வஸ்திரங்களை. தேவன் ஏசாயாவுக்கு எதை தரித்தார்? நீதியின் சால்வையை. யார் ஆபரணங்களால் அலங்கரிப்பதற்கு ஒப்பாக தேவன் ஏசாயாவுக்கு இரட்சிப்பின் வஸ்திரங்களை உடுத்தினார்?
மணவாளன். யார் நகைகளினால் சிங்காரித்துக் கொள்வதற்கு ஒப்பாக தேவன் ஏசாயாவுக்கு இரட்சிப்பின் வஸ்திரங்களை உடுத்தினார்? மணவாட்டி. பூமி எவைகளை விளைவிக்கிறது? தன் பூண்டுகளை. தன்னில் விதைக்கப்பட்டவைகளை முளைவிப்பது எது? தோட்டம். கர்த்தராகிய ஆண்டவர் எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக எவைகளை முளைக்க பண்ணுகிறார்? நீதியையும் துதியையும். கர்த்தர் எவைகளைப் போல எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுவார்? பூமி தன் பூண்டுகளை விளைவிப்பது போலவும் தோட்டம் தன்னில் விதைக்கப்பட்டவைகளை முளைவிப்பது போலவும். சோதனை கேள்வி 3. கர்த்தர் ஏசாயாவுக்கு என்ன உடுத்தினார்? நீதியின் கிரீடம், இரட்சிப்பின் வஸ்திரங்கள், மகிமையின் நம்பிக்கை, நீதியின் சால்வை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 61வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூர்ந்திருக்கிறது. ஆமேன்.